Hello guys, welcome to M Tamil. நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு இந்த வருஷத்தோடைய கடைசி நாள். நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது வருடத்தில் காலடி எடுத்து வைக்க போகிறோம். அந்த வகையில் இந்த வருஷம் வந்து ஜனவரியிலேருந்து இப்போ டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். நிறைய நிகழ்வுகள், நிறைய வெற்றி, நிறைய தோல்வி. சந்திராயன் 3 வந்துட்டு நிலவில் இறங்கும் போது நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டோமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இயற்கை சீற்றங்களால் பேரழிவு ஏற்படும் போது ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அதையும் தாண்டி நிறைய பேரதிர்ச்சிகளையும் நம்ம பார்த்தோம். உதாரணத்துக்கு சொல்ல நம்ம இந்தியா வந்து உலகக்கோப்பையில் தோற்று போனது. இந்த மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாகவே ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி தான் நம்மளுக்கு இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த ரோலர் கோஸ்டர் ரைடோட அந்த சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம வந்து ஒரு Rewind மாதிரி நம்ம பார்ப்போம். ஜனவரி மாதமே பார்த்தீங்கன்னா தல தளபதியோட மோதல்லேருந்து தான் வந்துட்டு ஒரு கொண்டாட்டத்தோட வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னே சொல்லலாம். துணிவு வர்சஸ் வாரிசு, யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்கள்லையும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்த மாதமே நீங்கள் பார்த்தீங்கன்னா February 6 பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய விஷயம் என்ன நடந்தது. டர்க்கிலையும் அதோட அண்டை நாடான சிரியாலையும் ஒரு பெரிய பேரழிவு, ஒரு பெரிய நிலநடுக்கம். இதனால் 67,000 பேர் வந்துட்டு கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். 1939க்கு அப்புறம் வந்த ஒரு பெரிய நிலநடுக்கம்னா அது இதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அடுத்த மாதம் வந்து மார்ச் 2nd வந்து என்ன ஆச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 மாநிலங்களில் வந்து சட்டப்பேரவை தேர்தலுடைய முடிவுகள் வந்தது. இதில் வந்து பாஜக வந்து திரிபுரா, நாகாலாந்து அண்ட் மேகாலயாவில் வந்து தன்னை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே மாதம்தான் அவதூறு வழக்கில் ராகுல் காந்தி மேலே குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து அவரை பார்த்துக்கிட்டிங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்லேருந்து அவரை வந்து நீக்கி வச்சாங்க. 2 ஆண்டு சிறை தண்டனை அவருக்கு கொடுத்துருந்தாங்க. ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக வந்து நம்ம இந்தியா தான் செலக்ட் ஆச்சு. அதாவது முன்னிலையில் சீனாவை வந்து பின்னுக்கு தள்ளிச்சு. 28 மே அன்னைக்கு தான் நம்ம பிரதமர் மோடி வந்துட்டு புதிய பாராளுமன்ற கட்டிடம் அதை வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாரு. ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்தது ஒரிசால, அந்த ரயில் சம்பவம். ஸோ ரயில் எண் 12841 இது வந்து மணிக்கு 130 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடும் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ். இது பார்த்தீங்கன்னா ஒடிசாவோட பாலசோர் மாவட்டத்தில் இருக்கிற சரக்கு ரயிலோட மோதி கிட்டத்தட்ட 280 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. 850 பேருக்கு மேலே வந்து காயமடைஞ்சாங்க. ஜூலையில் வந்து ஒரு 3 விஷயம் நடந்தது. நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலையில் வந்து ஒரு பஸ் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சது. இதனால வந்து அதில் இருக்கிற பயணம் செய்தவர்களும் பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. 2 ஜூலை என்ன ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வட இந்தியா வெள்ளம் இது வந்து நடந்தது. அதாவது ஹிமாச்சல் பிரதேஷ் அண்ட் பஞ்சாப்ல வந்து கனமழை, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளம். இதில் வந்து 41 பேர் வந்து இறந்து போயிருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜூலை 21 ஓப்பன் ஹேமர் அண்ட் பார்பி அப்படின்னு இந்த 2 படம் வந்து ரிலீஸ் ஆகி ப்ரொமோஷன்ஸ், மீம்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதமே களை கட்டுச்சு. முக்கியமாக சொல்ல அந்த பார்பி, ஏன்னா நம்ம சின்ன வயசில் வந்து பார்பி டால்ஸ்லாம் வச்சு விளாண்டுருப்போம் இல்லையா? ஸோ அந்த படத்தில் வந்து அந்த கதாபாத்திரங்கள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதமே இது ஒரு ஹாட் டாப்பிக்காக இருந்துச்சுன்னே நம்ம சொல்லலாம்.
ஆகஸ்ட் மாதம், இந்த மாதம் வந்து நம்ம நாட்டுக்கு ரொம்பவே விசேஷமான மாதம். ஏன்னா நம்ம ஒரு சூப்பர் டூப்பர் ஹிஸ்ட்ரி வந்து கிரியேட் பண்ணியிருப்போம், வரலாறு காணாத விஷயம். அதாவது சந்திராயன் 3, இதை நம்ம ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன். ஸோ சந்திராயன் 3 வந்து நிலவில் வந்து நம்ம வந்து இறக்கியிருந்தோம். அது தென் துருவத்திற்கு அருகில் வந்து இதை வந்து இறக்கியிருந்தோம். ஸோ முதல் விண்வெளி பயணம், அதுவும் நம்ம நாடு தான் அதை முயற்சி பண்ணி பண்ணவும் செஞ்சிருக்கு, வேறு எந்த நாடும் பண்ணல. அந்த வகையில் அந்த பெருமை வந்து நம்மையே வந்து சேரும். ஸோ இந்த மாதம் வந்து டெஃபினட்டாக நம்மளுக்கு ஒரு சூப்பர் ஸ்பெஷல் மந்த் அப்படின்னு நம்ம சொல்லலாம். செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா வந்து G20 summit வந்து நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுடைய தலை சிறந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அங்கே வந்து நம்ம வந்து காண முடிஞ்சுது. அது எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நியூ டெல்லியில். செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் மகளிர் இடஒதுக்கீடு மசோதா, இதை பற்றின ஒரு விஷயம் வந்துட்டு அங்கே வந்து பேசப்பட்டுச்சு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்துட்டு நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவையில் பெண்களுக்கு 33% இடங்களை வந்து ஒதுக்க இந்த சட்டம் வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா வந்து கருதப்பட்டுச்சு. அக்டோபர் மாதம் வந்து சிக்கிமில் வந்து ரொம்பவே கடினமான ஒரு விஷயம் நடந்தது. ஸோ வெள்ளம், கனமழை, இதனால் வந்து பல சேதங்கள், பல உயிரிழப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அக்டோபரில் சிக்கிமில் வந்து நடந்துச்சு. அதே மாதம் அக்டோபர் 17 வந்துட்டு ஒரே பாலின திருமணம் இருக்கு இல்லையா, சேம் செக்ஸ் மேரேஜ், அதை வந்து சட்டப்பூர்வமாக்குவது நாடாளுமன்றத்தின் முடிவு அப்படின்றது வந்து இந்திய உச்ச நீதிமன்றம் மறுத்துச்சு. மற்ற நாடுகள் மாதிரி இந்த பாலின திருமணத்தை வந்து நம்ம வந்து லீகலைஸ் பண்ணலை அப்படின்ற மாதிரி. நவம்பர் மாதம், இந்த மாதம் வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி கார்த்திக் சுப்பராஜோட மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு நவம்பர் 10, அதாவது தீபாவளி டைமில் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு. சும்மா பட்டை கிளப்பிடுச்சு அந்த படமும் சரி, அதில் இருக்கிற பர்ஃபார்மன்ஸும் சரி. அதே சமயம் வந்து கார்த்திக்கோட ஜப்பான் பொன்னியின் செல்வனுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆச்சு. பட் அது பெருசாக ஓடலை. பட் ஜிகர்தண்டா வந்து இந்த வருஷத்துடைய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு. அதே மாதம் நடந்த இன்னும் ரெண்டு நிகழ்வுகள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தெலங்கானா, மிசோரம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து எலெக்ஷன். ஸோ அதனால் வந்துட்டு மீண்டும் அந்த வந்து எலெக்ஷன் ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிருந்த ஒரு மாதம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் இதுதான், பேரதிர்ச்சின்னு ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ இந்திய கிரிக்கெட் அணி வந்து ஒன் டே உலக கோப்பையில் வந்து வெல்ல முடியாதனால அந்த மாதமே நம்ம நாட்டில் இருக்கிற 1.4 பில்லியன் பீப்புள் எல்லாருமே மன உளைச்சலுக்கும் மன வேதனைக்கும் ஆளாயிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இதை வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சென்னையில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து ஃபர்ஸ்ட் விக்ட்ரி, முதல் தடவை வெற்றி. அதுலேருந்து 40 இரவுகள்ங்க, 40 நைட்ஸ் வந்து இந்தியாவை யாராலையும் அடிச்சுக்க முடியல. அந்த அளவுக்கு சூப்பராக விளையாடிட்டு போயிட்டு இருந்தவங்க 41வது நைட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன மாயமோ தெரியல, நம்ம வந்து ஆஸ்திரேலியா கிட்ட வந்துட்டு தோற்று போயிட்டோம். அது ஒரு பக்கம் இருக்க, அதே சமயம் உத்தரகண்டில் பார்த்தீங்கன்னா சுரங்கம், இந்த சுரங்கம் வந்து இடிஞ்சு விழுந்தனால உள்ளே இருக்கிற 41 தொழிலாளர்களை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு. அது அந்த மாதம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. உள்ளே வந்து அவங்க எப்படி இருக்காங்க, ஏது இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு இருக்கா, அவங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்குதா, இந்த மாதிரி பயங்கர பரபரப்பாக அந்த மாதத்தில் வந்து இந்த ஒரு நிகழ்வும் வந்து பேசப்பட்டுச்சு.
டிசம்பர் 3ல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்துச்சு. நான் ஆரம்பத்தில் முன்னாடி சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த ஃபீவர் முடிஞ்ச ரிசல்ட் வந்தது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் அண்ட் தெலங்கானாவில். இந்த 4 மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா 3 மாநிலங்கள், அதாவது ராஜஸ்தான், சத்தீஸ்கர் அண்ட் மிசோரம், இந்த மூணுத்துலேயுமே வந்து பாஜக தான் வந்து ஜெயிச்சிச்சு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அண்ட் சத்தீஸ்கரில் ஆட்சி பண்ணிட்டு இருந்த காங்கிரஸை தூக்கி அடிச்சுட்டு பாஜக வந்து ஜெயிச்சுது. அண்ட் வரலாற்றில் ஃபர்ஸ்ட் எவர் டைம் வந்து தெலங்கானாவில் வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிச்சுது. இதை தாண்டி டிசம்பரில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிச்சாங் புயல் தான். ஸோ இந்த புயல் வந்துட்டு பயங்கரமான ஒரு எஃபெக்ட் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே வந்து காமிச்சிடுச்சு. இது வரைக்கும் வரலாறு காணாத மழை, புயல் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு சென்னையவே அப்படியே மிதக்க வச்சிடுச்சுன்னே சொல்லலாம். அதனால் ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தாங்க சென்னை மக்கள். இதை தாண்டி தென் தமிழகத்தையும் இதை விட்டு வைக்கல. தூத்துக்குடி, திருநெல்வேலி அங்கே இருக்கிறவங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த புயல் வந்துட்டு பயங்கரமான பாதிப்புக்கு வந்து உள்ளாக்கிடுச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த வருடத்தில் நம்ம என்ன பார்க்க முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பிரபலங்களை வந்து நம்ம இந்த வருஷம் வந்து இழந்துட்டோம். நிறைய பிரபலங்கள் நம்ம டிவியில் பார்த்து சிரிச்சுட்டு சந்தோஷப்பட்டு ரசிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா எதிர்பாராத விதமாக வந்து நம்ம வந்து நிறைய பேரை வந்து இழந்துட்டோம். யார் யாருன்னு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மயில்சாமி, மனோபாலா, சரத்பாபு, மாரிமுத்து, கேப்டன் விஜயகாந்தை கூட பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நம்ம இழந்துட்டோம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய ஏற்றத்தாழ்வுகளை வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இதோட நம்ம வந்து இந்த வருஷத்தை இன்னைக்கு வந்து முடிவுக்கு கொண்டு வரோம். அடுத்த வருஷம் நாளையிலேருந்து உதயமாக போகுது. பட் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்பிட்டு நம்ம ஒரு புது வருடத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த வகையில் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.